Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வீட்டில் இன்றைக்கி என்னென்ன வேலைகள் செஞ்சேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டே ஒரு ஸ்டோரியும் தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து வீட்டில் எனக்கு பெருசாக வேலை அப்படின்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. ஏன்னா சண்டே நைட் வந்து எங்கள் ஏரியாவில் தண்ணி வரும், அதாவது காவேரி தண்ணி எவ்ரி சண்டே வந்து வரும். அப்படி வரும்போது வீட்டில் எல்லா வேலையுமே முடிச்சிருவேன். துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, கிச்சன் க்ளீனிங், பாத்ரூம் க்ளீனிங், தண்ணி ரொப்புறதுன்னு சொல்லி எல்லா வேலையுமே முடிச்சிருவேன். அப்படி நைட்டு வந்து நான் எல்லா வேலையுமே முடிச்சுட்டு படுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டரை மணி மேலே ஆயிடுச்சு. நான் இவ்வளோ வேலை செய்கிற வரைக்கும் பட்டு என்ன பண்ணான்னு யோசிக்கிறீங்களா? பட்டு வந்து தூங்க வச்சுட்டு தான் நான் இவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு படுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வேலைன்னு பார்த்தா சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டோம். அப்புறம் வந்து ப்ளவுஸ் தைக்கிற வேலை, இது ரெண்டு தான் வேலை எனக்கு. இதை வந்து முடிச்சுட்டு ப்ளவுஸ் குக்ஸ் கட்டிக்கிட்டே தான் உங்களோட வந்து ஒரு ஸ்டோரி ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸ்டோரிக்குள்ளே போகலாமா? உங்கள் குறிக்கோளை அடைய கடினமாக உழைச்சா மட்டும் போதாதுங்க. உங்களுடைய குறிக்கோளை அடையிறதுக்கு கடினமாக உழைச்சா மட்டும் போதாது, கான்சன்ட்ரேஷன் முக்கியம். அட நீங்கள் வேற, அது இல்லாததாங்க பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எனக்குமே அந்த பிரச்சனை தான் இருக்குது. அப்போனா இந்த கதை வந்து உங்களுக்கும் எனக்கும் எல்லாருக்கும் தான் இந்த கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊர்ல வந்து ஒரு ராஜா இருந்தாராம் ராஜா இருந்தாராம் அந்த ராஜா வந்து வீரம் மிகுந்தவர், வேட்டையாடுவதில் ஆர்வம் மிகுந்தவராகவும் இருந்தாராம். எப்பவுமே நேரம் கிடைக்கும் போது ஊர்ல எல்லா ஏற்பாடையும் செய்து வச்சுட்டு வேட்டையாட போறதே அவர் வந்து ஒரு வழக்கமாகவும் வச்சிருந்திருக்காரு. அப்படிதான் வந்து ஒரு சமயத்துல ராஜா வந்து வேட்டைக்கு போனவர் திரும்பி வந்து அரண்மனையில ரொம்பவுமே பதட்டமாகவும் கோபமாகவும் அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து நடந்துகிட்டு இருந்தார். நடந்துகிட்டு இருந்தவர் பணியாளை கூப்பிட்டு, என் அமைச்சரை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிடுறார். அந்த பணியாளும் போய் அமைச்சரை கூட்டிட்டு வராங்க. அமைச்சர் வந்தவர் பாக்குறார் ராஜாவை. ஏன் ராஜா குட்டி போட்ட பூனை மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டு இருக்கார் அப்படின்றது அமைச்சருக்குமே புரியல. வந்த அமைச்சர், சொல்லுங்க ராஜா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே பணிவா வந்து ராஜா கிட்ட சொல்லி நிக்கிறார். அப்ப வந்து ராஜா சொல்றார், அமைச்சரே, நம்மளுடைய அரண்மனையில் இருக்கிற குதிரைகளுக்கெல்லாம், வேட்டைக்கு போற குதிரைகளுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்க வேணும், பயிற்சி தேவைப்படுது. நம்மளுடைய நாட்டிலேயே வந்து சிறந்த பயிற்சியாளரை வந்து கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லவும் அமைச்சருக்கு வந்து ஒண்ணுமே புரியலையாம். ராஜா ராஜா, நம்ம அரண்மனையில் இருக்கும் அனைத்து குதிரைகளும் நன்கு பயிற்சி பெற்ற குதிரைகள் தான், வேட்டையாடுவதற்கு மிகுந்த பயிற்சி பெற்ற குதிரைகள் தான் அப்படின்னு சொல்லி அமைச்சர் வந்து ராஜா கிட்ட சொல்றாராம். இல்லை இல்லை, இதை விட இன்னும் பயிற்சி அதிகமாக தேவைப்படுகிறது. அதற்காக வந்து குதிரைகள் தலையை ஆட்டாதபடி, கை காலை ஆட்டாதபடி ஒரு இடத்தில் நிற்கும்படியான பயிற்சி தேவைப்படுகிறது. அதுக்கு வந்து நல்ல பயிற்சியாளரை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ராஜா சொல்றாராம். அமைச்சர் மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாராம், ஒரு குதிரை எப்படி தலையை ஆட்டாமல் நிற்க முடியும்?
குதிரை எப்படி கை கால் ஆட்டாம ஒரு இடத்துல நிக்க முடியும்னு சொல்லி அமைச்சருக்கு ஒரே யோசனை. ஏன்னா குதிரை வந்துட்டு காதுல ஏதாவது ஒரு பூச்சி பறந்தாலோ காதுல ஒரு எறும்பு போனாலோ தன்னுடைய தலையை வேகமா ஆட்டி தான் அதை வெளியே தள்ளும். அது மட்டும் இல்லாம குதிரை வந்து எப்பவுமே ஒரு இடத்துல நிக்கவே நிக்காது. கட்டி போட்டு வச்சா கூட காலை தூக்கி தூக்கி அந்த இடத்துல வந்து காலை தூக்கி தூக்கிட்டு நடந்துகிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட குதிரைக்கு வந்து பயிற்சி கொடுத்து ஒரே இடத்துல நிக்க வைக்கணும், கா தலையே ஆட்டக்கூடாதபடி பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னா அது வந்து முடியுமா அப்படின்னு சொல்லி அமைச்சர் யோசிச்சுக்கிட்டே ராஜாவை பார்த்து கேட்கிறாரு. ராஜா, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன நடந்ததா, எல்லாம் அந்த குதிரைகள் தலையாட்டியதனால் வந்ததுதான் அப்படின்னு சொல்றாரு. சரிங்க ராஜா, தலையாட்டாமல் இருக்கிறதுக்கு பயிற்சியாளர்களை தேடலாம், என்ன நடந்தது அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு அமைச்சர். அப்பதான் ராஜா சொல்றாரு, அமைச்சரே, நேத்து வேட்டைக்கு போயிருந்தோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து புலிகள் கூட்டத்தை நானும் கூட போனவங்க எல்லாரும் பார்த்துட்டோம். எல்லாரும் வந்து அம்பு புலிய பார்த்து அம்பு குறி வச்சுட்டோம். குறி வச்சுட்டு அதை இழுத்து விட போற ஒரு வினாடி தான் இந்த குதிரை வந்து தலையை ஆட்டினதுனால அந்த குதிரை கிட்ட இருந்து வந்த சத்தத்தினால அந்த புலிகள் கூட்டமெல்லாம் உஷாராயிட்டு எங்களையே தாக்க வந்துருச்சு. அந்த புலிகளை வந்து கொன்னு நாங்க வேட்டையாடி வர்றதுக்குள்ள நாங்க உயிர் தப்பிச்சதே போதும் போதும்னு ஆயிடுச்சுன்னு சொல்லி அவர் வந்து இந்த கதையை சொல்றார். அமைச்சருக்கு வந்து மனசுக்குள்ளேயே சிரிப்பு. வெளியே சிரிச்சுட்டா ராஜா கோவமா இருக்காரு, ஏதாவது தண்டனை கொடுத்துருவாரு இல்லையா, அதனால வந்து மனசுக்குள்ளேயே சிரிச்சுட்டு, சரிங்க ராஜா, நம் குதிரைகளுக்கு வந்து இன்னும் பயிற்சி தேவைப்படுகிறது தான். அதற்கு வந்து நம்ம ஊர்லயும் நாட்டிலையும் ஆஹ் சிறந்த பயிற்சியாளர்களை நான் தேடுறேன். ஆனா வேட்டைக்கு கூட்டு போற குதிரைக்கு மணி கட்டினான் பாருங்க, அவனை ஃபர்ஸ்ட் தேடுறேன் ராஜா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்பதான் வந்து ராஜாக்கு டங்குன்னு வந்து மண்டையில உரைக்குதான். ஆமாங்க, குதிரைக்கு யாராவது மணி கட்டுவாங்களா? அது என்ன பூம்பு மாடா மணியெல்லாம் கட்டிட்டு ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிட்டு போறதுக்கு? அது வேட்டைக்கு போற குதிரை இல்லையா? வேட்டைக்கு போற குதிரை எப்படி கூட்டிட்டு போகணுமோ அப்படிதானே கூட்டிட்டு போகணும். குதிரைக்கு மணி கட்டினது தப்பு இல்லை, ஆனா குதிரை தலையாட்டினது தான் தப்பு அப்படின்னா அது எந்த விதத்துல நியாயம்? ஆமாங்க, இதே போலதான் இந்த கதையை வந்து நம்மளுடைய வாழ்க்கையோட ஒத்து பார்க்கலாமா? இந்த கதையில வர குதிரை தான் நீங்களும் நானும். இந்த குதிரையை கட்டியிருக்க மணிதான் நம்மளுடைய குறிக்கோளை அடைவிடாம நம்மளுடைய கவனத்தை செதறடிக்கிற மணி. இதை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மணி வந்து நம்மளுக்கு தேவையா, இந்த மணி வந்து அவசியமா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய குறிக்கோளை வந்து எது வந்து தடையா இருக்கோ அதை வந்து தூக்கி போடுறது தான் ஒரே ஒரு வழி. இல்லை அதை வந்து தூக்கி போட முடியாது, அந்த மணி வந்து எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய குறிக்கோள் இருக்கும் இல்லையா, உங்களுக்கான நேரம் இருக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் வந்து அந்த மணியை வந்து கொஞ்ச நேரம் வந்து கலட்டி வைங்க. கொஞ்ச நேரம் ஓரம் வச்சுட்டு உங்களுடைய அடுத்த கட்ட அடுத்த கட்ட முயற்சி, அடுத்த கட்ட குறிக்கோள், அடுத்த கட்ட உங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்ற குறிக்கோளில் வந்து கவனத்தை செலுத்துங்க. இன்னும் வந்து ரெண்டு மூணு மடங்காக வந்து கவனத்தை செலுத்தி உங்களுடைய குறிக்கோளை வந்து அடை அடைய வந்து இந்த கதை கண்டிப்பாக உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இந்த கதை வந்து சரியான முறையில் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தனா இல்லையான்னு தெரியல. நான் கேட்ட கதையில் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சமான கதை இது. எனக்கு மட்டும் பொருந்தாது, இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் வந்து பொருத்தமாக இருக்கும். அதனால தான் சொன்னேன், இந்த கதை வந்து நம்ம ரெண்டு பேருக்குமே பொருத்தமாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் இல்லையா. ஆமாம், ஏன்னா கவனத்தை சிதறடிக்கிறது என்கிட்டயும் தான் இருக்குது. என்னுடைய கவனத்தை வந்து சிதறடிக்கிற அந்த ஒரு மணியை வந்து நான் என்னுடைய குறிக்கோளை அடையும் நேரத்தில் வந்து கண்டிப்பாக வந்து கழட்டி வச்சுட்டு இன்னும் வந்து நாலு மடங்கு என்னுடைய குறிக்கோளில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுவேன் அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இவ்வளோ நேரம் பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ண உங்களுக்கும் நன்றி, லைக் பண்ணாமல் வீடியோ பார்த்தவங்களுக்கும் நன்றி. Thank you so much for your வாட்சிங். ஐயோ, என்னுடைய டைலாக் மறந்துட்டேன் பார்த்தீங்களா. Okay friends, be positive friends. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye.